சகோதரர் வந்து பயனுள்ள கேள்வி கேட்டிருக்கிறாரு என்ன சொல்றாரு கேட்டா ரசூல் செல்ல ஆலை கால காலத்துக்கு பின்னாடி இந்த சமுதாயத்தில் உழைஞ்ச விதத்துகள் அதெல்லாம் நல்லா நம்ம எதிர்க்கும் பொழுது ஒற்றுமை குலையுது ரெண்டாவும் ஒரு தப்ப நம்ம நம்ம கண்டிச்சோம் முஸ்லீம்களை என்ன ஆயிரம் கண்டிக்கிறது ஒரு குரூப் கண்டிக்கப்படுறது ஒரு குரூப் ஆகி போய் நமக்குள்ள ரெண்டு குரூப் ஆயிடுறோம் ஒற்றுமைய சொல்லாம் இருக்க முடியா கட்டளை பிரிஞ்சு போயிடுது இது தேவையானது ஒண்ணு ஒத்துமையா இருக்க சொல்லி எல்லாரும் சொல்லவே இல்லை எந்த ஏக போக்குவரத்து எந்த நபிமான பிரச்சாரமும் ஒத்துமை உண்டாத இல்லை சத்தியத்தை சொன்னால் ஏற்றுமை தான் ஏற்படும் சொல்லாம இருந்தால் ஒத்துமை

நம்ம என்ன பண்ணணும் சண்டை ஒத்துமை முக்கியம் ஒத்துமையை நம்ம எல்லாத்தையும் திருடுவோம் ஒத்துமையா கொள்ளடிப்போம் ஒத்துமையா தப்பு பண்ணுவோம் ஒத்துமையா சினிமா பார்ப்போம் ஒத்துமையா சினிமா பள்ளியத்தில் போட்டு போயிருவோம் இப்படி மாற காரணமா களிமாவுடைய களிமாவுடைய ஸ்டைலே எப்படி இருக்குது சண்டைக்கு வர்ற மாதிரி இருக்குது உலகத்தில் எந்த மதத்தையும் ஒழுங்கு இருக்காது இஸ்லாத்துறை உலக மாத்திரம் தான் அம்புட்டு பேரே வம்பு இருக்கிற உலகையா இருக்கு எப்படி இருக்குது அல்லா வணங்குன்னு சொல்லாம களிமா எப்படி இருக்கு

நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் விஹாபுலில்லா அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஜெனியன் அத்தனை பேரும் சேர்ந்து அல்லாஹுடைய கயிறுத்தை பிடிப்பான் அல்லாஹுடைய கயிறை கயிறு என்ன குரான் குரானுக்கு ரசுர்ல சொன்ன விளக்கம் அப்ப கு குரானும் அதிசயம் பிடிங்கன்னு அல்லாஹ் குரானில் சுரானுங்க ஒத் ஒத்துமை பிடிங்கன்னு சொல்லல பிடிக்கிறதை பிடிக்கணும் அல்லாஹ்வுடைய கயிறை வந்து பிடிக்கணும் எல்லாம் வந்து பிடிப்பான் நான் நான் மட்டும் பிடிச்ச போதே நிற்பேன் அல்லாஹுட கயிறு என்ன வரட்சணை வாங்கணுமா வாங்கக்கூடாது விவகாரம் வருது அல்லாஹ் அல்லாவுடைய கயிறு என்ன அங்கே கூடாதுங்க நான் நான் அதை தான் பிடிக்கிறேன் நீங்கள் உங்க உங்கள் தீமையை விட்டுபுட்டு இதை வந்து பிடிக்கணுமே தெரியா உங்களோட சேர்ந்து நான்கு சேர்ந்து வரணும் அங்கிருந்து தங்கக்கூட கூடாது அப்ப ஒற்றுமை என்னும் கைத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று ஒரு வசனம் குரானில் இல்லை எல்லாவுடைய கையை குழா குரானை எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து பிடிங்கன்னு இருக்குது தப்பா அர்த்தம் செஞ்சு கொண்டுருக்காரு தப்பு அவங்க அப்போ உங்களுக்கு அர்த்தம் செஞ்சு ஒற்றுமை என்னும் கயிற்று பிடிங்கன்னு சொல்றாங்க அப்படி ஒண்ணும் கிடையாது நான் தான் கேட்குறேன் உங்களில் ஒருவர் தீமையை நடக்கக்க கண்டால் நல்லா கவனிக்கணும் தீமை நடக்க கண்டால்

பள்ளிவாசலை புத்தவள்ளி அஜர்த்தனா சேர்ந்து வரவட்சணை வாங்குறாங்க அந்த தட்ட தட்டி விட்டுன்னு போய் என்ன நடக்கும் இப்போ ஊர் நிக்கா நடக்கும் உங்களுக்கு ஒத்துமா அடிபட்டு போயிடும் அதுதான் நீங்க செய்யணும் கடமையாக்குறாங்க சக்தி இருக்குமையானால் அந்த தீமை என்ன செய்யணும் கை குண்டு தடுக்க வேண்டும் இல்லம் மிஷ்டத்தையும் முடியாதவன் தான் பவி க பவி நிஷாணிக்கு நாவினால் தடுக்கணும் முடியலையா பள்ளிவாசலை கத்தணும் புத்தவள்ளி அஜர்தான் உக்காந்தா பாத்தியம்பாங்கல்ல இவருக்கு எப்படி வரதட்சணைக்கு வேறு

கையாளர்கள் வாயாளர்கள் ஒத்துமை இசை இஸ்லாத்தில் முக்கியம் கிடையாது கொள்கை முக்கியம் கொள்கையை வந்து ஒத்துமைப்படுது ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டு ஒத்துமைப்படுங்க விட்டுட்டு ஒத்துமை கிடையாது குரானும் சுண்ணாவும் தான் ரசூல்லாவுடைய இடத்தில் நான் யாரையும் வைக்க மாட்டேன் அபுபக்கரை வைக்க மாட்டேன் உமர் அவரை வைக்க மாட்டேன் உஸ்மான வைக்க மாட்டேன் அலி வைக்க மாட்டேன் அபு ஹனிபா வைக்க மாட்டேன் சாபி வைக்க மாட்டேன் மாலிக்க வைக்க மாட்டேன் அஜர்கர் வைக்க மாட்டேன் மூலநாக்களை வைக்க மாட்டேன் ரசூலுடைய இடத்திடத்தில் ஒருத்தர் வைக்க மாட்டான அல்லாவுடைய இடத்துல ரசூல் வைக்க வைக்க மாட்டேன் ரசூல் இடத்துல இவனை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற கொள்கையில நீ உறுதியா இருக்கணுமே தவிர அதுல வந்து எது எல்லாரும் ஒன்றுபடுத்துமே தவிர அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம விட்டுட்டு போகணுங்கிற கிடையாது அதான் அடிப்படையான விஷயம் அடுத்து